காரைக்கால் தெற்கு தொகுதிக்குட்பட்ட முருகாத்தாள் உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று சட்டமன்றத்தில் நான் பேசுகிற போது பலவிதமான வினாக்கள் என் மீது எழுப்பப்பட்டன. போதிய அளவிற்கு மாணவிகள் வருவார்களா? உடனடியாக மேல்நிலைப் பள்ளியை உருவாக்கி மாணவர்களுக்கு சரியான கல்வியை கொடுத்திட முடியுமா என்றெல்லாம் விவாதிக்கப்பட்டது. ஆனால் என்னுடைய கோரிக்கையை ஏற்று நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு எனக்கு அந்த ஒப்புதலை தந்தார். அதன் விளைவு இன்று மாநிலம் முழுக்க +2 ரிசல்ட் வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் ஒட்டுமொத்தமான மாநிலம் முழுக்க 9 பள்ளிகள் தான் 100% வெற்றி பெற்றிருக்கிறது, 100% தேர்ச்சி பெற்றிருக்கிறது. ஆனால் காரைக்கால் மாவட்டத்தில் ஒரே ஒரு அரசு பள்ளி தான் முழு தேர்ச்சியை பெற்றிருக்கிறது. அதில் எனக்கு இருக்கிற நமக்கு இருக்கிற பெருமை என்னவென்று கேட்டால், இப்பொழுது உருவாக்கப்பட்ட முருகாத்தாள் மேல்நிலைப் பள்ளியில் தான் 100% தேர்ச்சி கிடைத்திருக்கிறது என்பதை நினைக்கிற போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த பள்ளியுடைய அத்தனை ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்ச்சி பெற்ற அத்தனை மாணவிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்
ஆகாயம் போதாத பறவை ஒன்று.